ரஜினி கமல் சேர்ந்துட்டாங்க, sundarc படம் பண்றாங்க. ஆனா சோஷியல் மீடியா ஃபுல்லா பரவுனது எப்படி அப்படின்னா வந்துட்டு ரஜினியும் கமலும் ஒன்னா நடிக்கிறாங்க sundarc இயக்கத்துல.
இப்போ ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க, அது ரெட் ஜெயின்ட்டும் ராஜ்கமலும் தயாரிக்குதுங்கிற மாதிரி ஒரு தகவலை ரஜினியே சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அது வந்து யார் இயக்க போகிறா, என்ன டைரக்டர்னு முடிவாகலைன்னு ஏற்கனவே சொல்லிட்டார். அப்போ அந்த டைரக்டர் தான் சுந்தர் சியான்னு மக்கள் பெரிய குழப்பத்துக்கு ஆளாயிட்டாங்க.
பொதுவா ரஜினி அவர்கள் வந்துட்டு ஓடுற குதிரை மேலதான் பந்தயம். அந்த பந்தயமும் வந்துட்டு அந்த கரண்ட் டைம்ல இருக்கிற இப்ப கபாலில ரஞ்சிதா இருக்கலாம், இப்ப லோகேஷா இருக்கலாம், இப்படி கட்டி ஜெயிக்கக்கூடிய மனிதர்.
ம்
ஏன் இப்ப sundarc?
அவர் சுந்தர்சிக்கு படம் கொடுத்ததுங்கிறது வந்து ரொம்ப நாள் ஆச்சு நம்ம கலகலப்பாக ஒரு படத்தை கொடுத்து அப்படி ஒரு படத்தை கொடுப்போமேங்கிறதுக்காக தான். இப்போ ரஜினிக்கு வந்து கால்குலேஷன் எப்பவுமே மிஸ் ஆகிறது இல்லை. சந்திரமுகியெல்லாம் அவர் சொல்லி அடித்தது. பெரிய கேப்புக்கு பிறகு வர்றாரு, பாபாங்கிற ஒரு பெரிய தோல்வி, அவ்வளோதான் ரஜினி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே ரஜினி படம்லாம் இனி ஒர்க் அவுட்டே ஆகாது, ரஜினி கேரியர் முடிஞ்சுது.
இசை யாரா இருக்கும்? இப்ப ரஹ்மானா இருக்குமா, இல்ல வந்துட்டு அனிருத்தா இருக்குமான்னு பேசிட்டு இருக்கும்போது சாய் அபயங்கர் கூட மியூசிக் போடலாம் அப்படின்னு சொல்லும்போது குறிப்பா ஹிப்ஹாப் ஆதியை வேற கொண்டுட்டு வராங்க.
ம் ம்
ஏன்னா சுந்தர்சியோட பயணிச்சதுனால.
எனக்கு தெரிஞ்சு ரஜினி வந்து அனிருத்தை தான் ப்ரிப்பேர் பண்ணுவார். ஸோ அதனால் அனிருத் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு பிஸி ஷெட்யூலில் அதுவும் சுந்தர்சியோடு இணைந்து அனிருத் ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறது ஒன்று அவர் அனிருத்துக்கே தோணும் இல்லையா? இன்றைக்கி மார்க்கெட்டில் வேறு யார் இருக்கா? சாய பயங்கர்லாம் ரஜினி படத்துக்கெலாம் தாங்க மாட்டார்.
லோகேஷ் ஒரு சின்ன தப்பு தானே பண்ணாரு, ஏன் அவரை டக்குன்னு வெளியேற்றிட்டாரு?
ரஜினி கமல் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆனதே எட்டு மாதத்துக்கு முன்னாடி, கூலி உருவாவதற்கு முன்னாடி. அப்போ கூலியில் அவர் பார்க்குறாரு, அவருடைய ஆட்டிடியூடெல்லாம் பார்க்குறாரு.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது அப்டேட் ஆயுதம் திரு அந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியாவையே அப்படியே திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ரஜினி கமல் சேர்ந்துட்டாங்க, sundarc படம் பண்றாங்க. ஆனால் சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரவுனது எப்படி அப்படின்னா வந்துட்டு ரஜினியும் கமலும் ஒன்றா நடிக்கிறாங்க sundarc இயக்கத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி பரவி இருக்குல்ல சார். ஆனால் உண்மையிலேயே என்ன நடக்குது
ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற படம்ங்கிறது வேற ப்ராஜெக்ட், அது நெல்சன் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த ப்ராஜெக்டில் ரஜினி மட்டும்தான் நடிக்கிறாரு, கமல் தயாரிக்கிறார். அது இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக அவங்க மக்களுக்கு சொல்லியிருக்கலாம். ஏன்னா இப்போ ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க, அது ரெட் ஜெயின்ட்டும் ராஜ்கமலும் தயாரிக்குதுங்கிற மாதிரி ஒரு தகவலை ரஜினியே சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அது வந்து யார் இயக்க போகிறா, என்ன டைரக்டர்னு முடிவாகலைன்னு ஏற்கனவே சொல்லிட்டார். அப்போ அந்த டைரக்டர் தான் சுந்தர் சியான்னு மக்கள் பெரிய குழப்பத்துக்கு ஆளாயிட்டாங்க. இப்போ அடுத்தடுத்த அறிவிப்புகள்லாம் அவங்க கொஞ்சம் தெளிவாக சொல்லுவாங்கன்னு நம்ம நம்புவோம். பட் இந்த ப்ராஜெக்டில் ரஜினி மட்டும்தான் இருக்கு.
சரி? இப்போ இதில் கூட வந்துட்டு கமல் அவர்கள் தன்னுடைய கைப்பட வந்துட்டு நம்ம நாற்பது ஆண்டு காலத்துக்கு அப்புறம் வந்து நம்ம ரெண்டு பேரும் சேரணும் அப்படிங்கிறத சிலாகிச்சு பேசும்போது எல்லாம் உடனே என்ன நினைச்சிட்டோம், இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து கமல் சார் இந்த படத்தோட தயாரிப்பாளரை தாண்டி ஒரு நடிகராக ஸ்க்ரீன் ஷேர் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
பட் அந்த தெளிவு நமக்கு கொடுக்காம அது என்ன சார், அது ஒரு மாதிரி ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்ன்ற மாதிரி விட்டுட்டாங்களா இல்லை?
ம் இல்லை இல்லை அது மக்களுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்து எந்த பயனும் இல்லைல்ல.
ம் ம்
ஸோ அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை.
அவர் ஏதோ ஒரு ஐடியாவில் அப்படி எழுதியிருக்கிறார். பட் நம்ம அப்படியெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் அந்த கடிதத்தில் அவர் வந்து இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரை மறக்காமல் குறிப்பிட்டது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தால் கூட, வழக்கம் போல் கமல் வந்து கொஞ்சம் புரிந்தும் புரியாமலும் வார்த்தைகளை போடுவார்ல. ஏற்கனவே ரஜினிக்கு தமிழில் கொஞ்சம் சிக்கல். ஸோ அதில் வந்து இப்படியெல்லாம் போட்டு அவர் எழுதி அதை ரஜினிக்கு ஒரு கடிதம் எழுதின மாதிரி எழுதி அதை சோசியல் மீடியாவில் பகிரும் பொழுது அதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் சிரிப்பும் வந்துருச்சு கூடவே. அது இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக எழுதியிருக்கலாமே, ஏன் இப்படி வந்து குழப்பியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் என்ன இருந்தாலும் அவர்களுடைய இந்த நட்புங்கிறது இருக்குல்ல, அது இன்னைக்கு பல பேர் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. சினிமாவில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம், இழக்கலாம், எல்லாத்தையும் தாண்டி இத்தனை வருடம் அந்த நட்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் நிற்பேன் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குல்ல, அது வந்து கட்டாயமாக வேணும். ஏன்னா இந்த விக்ரம் படம் வந்து ரஜினி தான் பண்ண வேண்டியது.
ம்.
ஆக்சுவலாக இதே லோகேஷ் கனகராஜன் ரஜினிகிட்ட கூப்பிட்டு போய் கதையெல்லாம் சொல்ல சொல்லி அதை வந்து தன் பேனரில் தயாரிக்கணுங்கிற ஒரு முடிவோடு தான் கமல் போனார். அப்போ கமலோடு இணைந்து அந்த படத்தை வேறொருத்தரும் பார்ட்னராக வர்றாரு அப்படிங்கும் பொழுது ரஜினி இல்லை கமல் நான் உங்களுக்காக தான் டேட் கொடுக்க முன் வந்தேன், பட் இன்னொருத்தர் அதுக்குள்ளே வர்றாருங்கும் பொழுது அது சரியாகுமான்ட்டு விலகிட்டார் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து. அதுதான் விக்ரமாக மாறிச்சு. நானே நடிச்சிடுறேன் அப்படின்னு கமல் உள்ளே வந்தார். அவர் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வெற்றியை அந்த படம் கொடுத்துருச்சு. ஒரு பக்கம் ரஜினிக்கே கில்ட்டி இருக்கும், என்னடா இது நம்ம வேணான்னு சொன்ன ஒரு படம் இவ்வளோ பெரிய ஹிட் ஆயிடுச்சு. இன்னொன்று, நாம் எந்த தயாரிப்பாளர் கூட இன்னொருத்தர் வந்தார், அவர் அவர் மீது நாம் வந்து ஒரு அண்டர் எஸ்டிமேஷன் வச்சோம். ஆனால் அவர் ரஜினி கமலுக்கு எவ்வளோ ஒரு நிழல் மாதிரி இருக்கார், இந்த ப்ராஜெக்டை எவ்வளோ அழகாக கொண்டு போனார், எவ்வளோ அழகாக பிஸ்னஸ் பண்ணார், எவ்வளோ பெரிய கலெக்ஷன் எடுத்து கமலுக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாமே பார்க்குறாருல. அப்போ நாம் டர்மரிக் மீடியா மகேந்திரன் ஒருத்தர், நாம் வந்து அவரை கொஞ்சம் குறைவாக நினச்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவருக்கு அப்புறமா வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இப்போ சேர்றாங்க. இப்போ நீங்கள் அந்த ஃபோட்டோ பார்த்தா தெரியும், ரஜினி, கமல், sundarc, மகேந்திரன் நிற்பார்.
ஆமா, அவரும் இருக்காரு.
அப்போ அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு தானே அர்த்தம். ஸோ இது இந்த ஒரு காரணம் தான் அன்னைக்கே சேர முடியாமல் போச்சு. பட் இன்றைக்கி அதெல்லாம் இல்லாமல் போய் ஒரு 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 ஸ்மூத்தான மனநிலையில் இந்த படத்தை பண்ண.
இப்போ நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி வந்துட்டு மகேந்திரன் இருக்காரு, லைக் கமல் சார் இருக்காரு, கூட இன்பன் உதயநிதியா இருக்காரு.
ம்
இந்த காம்பினேஷன் தான் திருப்பி இன்னொரு படம், அதாவது ரஜினி அண்ட் கமல் சேர்ந்து நடிக்கிற படத்துல இதே காம்பினேஷன் தான்.
ஆமாம்,
ஒரு கட்டத்துல வந்துட்டு சன் பிக்சர்ஸ் லைக்காவில இருந்து விடுபட்டு இப்ப ராஜ்கமல்ல மாட்டிக்கிட்டாரோ ரஜினி அவர்கள்.
இல்லைங்க ரா அதாவது லைக்காவுக்கு அவர் போனது வந்து லைக்காவை காப்பாற்றுறதுக்கு இல்லை, இங்கேயும் கமலை காப்பாற்றுறதுக்காக வரல. அங்கே போனது முழுக்க முழுக்க ப்ரொஃபஷன், ஒரு நடிகர் ஒரு தயாரிப்பாளர், அப்படி தான் அவர் அங்கே போனார். ஆனால் இங்கே வந்து ஒரு நண்பன், கமல்ங்கிறவர் நண்பர், அவர் தக் லைஃப்பில் ஒரு பெரிய லாஸை அடைஞ்சிருக்கிறாரு. அந்த லாஸை நாம் சரி பண்ணணும், நம்மளால் என்ன முடியுதோ அதை செய்வோம் அப்படின்னு வராரு. ரெண்டு ப்ராஜெக்ட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
சார், ஆனால் இந்த ப்ராஜெக்டுக்குள்ள வந்துட்டு சுந்தர்சி பொதுவாக ரஜினி அவர்கள் வந்துட்டு ஓடுற குதிரை மேலே தான் பந்தயம். அந்த பந்தயமும் வந்துட்டு அந்த கரண்ட் டைம்ல இருக்கிற இப்போ கபாலியில் ரஞ்சிதா இருக்கலாம், இப்போ லோகேஷா இருக்கலாம், இப்படி கட்டி ஜெயிக்கக்கூடிய மனிதர்.
ம்
ஏன் இப்போ சுந்தர்சி?
சுந்தர்சி ஓடுற குதிரை இல்லைன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
இல்லை, நிச்சயமா ஒரு ஓடுற குதிரை தான். ஆனால் அதுல ஒரு யங் குதிரைன்னு தான் பெரும்பாலும் ரஜினி அவர்களுடைய விருப்பமா இருக்கும். சந்திரமுகிக்கு அப்புறமே நம்ம பார்த்தோம்னா
அது அண்மை காலமாக எடுத்த முடிவுங்க. அவருக்கு வந்து எப்போவுமே இந்த மூத்த இயக்குநர்கள் மீது எப்போவுமே ஒரு மரியாதை உண்டு. கே எஸ் ரவிக்குமார் ஆகட்டும் அல்லது பி வாசு ஆகட்டும், எல்லார் மேலேயும் அவருக்கு ஒரு தனிப்பட்ட மரியாதை இப்போவும் உண்டு. இப்போ அவருடைய ப்ராஜெக்ட்ஸ் ஒன்று ஒன்று வரும்பொழுது அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் இருப்பார்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
நிச்சயமா டிஸ்கஸ் பண்ணுவோம்.
இதுதான் கதை, இதை எப்படி பண்ணலாம் என்னங்கிறத எல்லாமே டிஸ்கஷன் கட்டாயமாக ரஜினி பண்ணுவார். ஸோ அதனால் அவர் சுந்தர்சிக்கு படம் கொடுத்ததுங்கிறது வந்து ரொம்ப நாள் ஆச்சு நம்ம கலகலப்பாக ஒரு படத்தை கொடுத்து அப்படி ஒரு படத்தை கொடுப்போமேங்கிறதுக்காக தான். இப்போ ரஜினிக்கு வந்து கால்குலேஷன் எப்போவுமே மிஸ் ஆகிறது இல்லை. எப்பயாவது மிஸ் ஆகிருக்கலாமே தவிர பெரும்பாலும் மிஸ் ஆனதே கிடையாது. சந்திரமுகியெல்லாம் அவர் சொல்லி அடித்தது. பெரிய கேப்புக்கு பிறகு வர்றாரு, பாபாங்கிற ஒரு பெரிய தோல்வி, அவ்வளோதான் ரஜினி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே ரஜினி படம்லாம் இனி ஒர்க் அவுட்டே ஆகாது, ரஜினி கேரியர் முடிஞ்சுது அப்படின்லாம் சொன்னாங்க. அவரும் வந்து அதுக்கப்புறம் இமயமலை அது இதெல்லாம் சுற்றிட்டு ஒரு சரியான படத்தை நம்ம பண்ணணும்னு வெயிட் பண்ணி அடித்தது தான் சந்திரமுகி. நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்த சந்திரமுகி கதை ரஜினி படத்துக்கான ஒரு கதை அது இல்லை இல்லை.
இல்லை, நிச்சயமா
அப்போ ரஜினி இதுக்குள்ளே நம்ம போனோம்னா இந்த படம் ஹிட் அடிக்கும். இப்போ நாம் இது நம்ம முழுக்க முழுக்க ரஜினி படம்னு சொல்கிற படம்ங்கிறது இப்போதைக்கு முக்கியம் இல்லை, நமக்கு தேவை ஒரு வெற்றி, அதுதான் அப்படின்னு தான் அந்த கதைக்குள்ளே அவர் வந்தார். இன்னும் சொல்ல போனால் ரஜினியை விட பெரிய இம்பார்ட்டன்ஸ் ஜோதிகாவுக்கு தான். அப்போ வந்து அவர் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு இது ஜெயிக்கிற படம்னு நினச்சி வந்தார்ல, அந்த ஜெயிக்கிற படம்ங்கிற தாட்ஸ் தான் இப்போவும் சுந்தர்சி படத்தில் இருக்கும்.
நிச்சயம்.
அதனால் சுந்தர்சிங்கிறது எல்லா காலத்துலேயும் ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு ஹெல்த்தியான குதிரை தான்.
சரி, இப்போ ஆனால் சுந்தர்சி அவர்களும் ரஜினியும் சேரும்போது எல்லாருமே கலக்கமாக பார்க்கறது என்னன்னா, அண்ணாத்த மாதிரி எதையும் கொடுத்துடாதீங்க.
ம்
ஏன்னா எல்லாருமே சுந்தர்சின்னும் போது உடனே அது அண்ணாத்த ஃப்ளேவரில் தான் இருக்கும்னு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும்.
அண்ணாத்தைக்கு உரிமை கொண்டாட வேண்டிய ஒரு சிறுத்தை சிவா தான். சுந்தர்சி எப்படி உரிமையை கொண்டாட முடியும்? அதனால் சுந்தர்சி படம்னா ஒரு அருணாச்சலம் மாதிரி இருக்கும்னு யோசிங்க, அதுதானே நியாயமாக இருக்கும்.
நிச்சயமா.
ஒரு இப்போ அரண்மனை சீரீஸில் ஒன்றா இருக்கும் அப்படின்னு யோசிச்சா கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அண்ணாத்தை ஏன் சம்மந்தம் இல்லாமல் யோசிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் சுந்தர்சியை பொறுத்தளவுக்கு கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காது. அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம உத்தரவாதம் தரலாம். இப்போ ரஜினி படம் அதுக்குள்ளே ரஜினி இருக்காருங்கிறத தாண்டி வேறு யாரெல்லாம் இருக்க போகிறாங்கங்கிற தகவல் இது வரைக்கும் இல்லை. இனிமேல் தான் அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இதற்குள் இப்போ சுந்தர்சி படம்னா காமெடிக்கு எப்போவுமே ஒரு முக்கியத்துவம் இருக்கும். இன்றைக்கி ரஜினியோடு சேர்ந்து காமெடி பண்ணுவதற்கு யார் சரியாக இருப்பாங்க, சந்தானத்தை பேசி எப்படியா உள்ளே கொண்டு வரலாமா அப்படின்லாம் நினைத்து அவர் ஒரு மூவ் பண்ணாருன்னு வைங்களேன், நிச்சயமாக இன்னும் கொஞ்சம் கூடுதல் அட்ராக்ஷனாக இருக்கும். இப்போ சந்தானம் ரஜினின்னா அது வேறு மாதிரி இருக்கும்ல, அது இந்த காம்பினேஷனே வேறு மாதிரி இருக்கும்.
ஆ நிச்சயமா சார், பட்டைய
இன்னொன்று ரஜினியோட நாம் சேர்ந்து பண்ணுறோன்னா சந்தானமும் கொஞ்சம் இறங்கி வரத்துக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. நான் இதன் மூலம் கேட்டுக்கிறது என்னென்னா, சுந்தர்சி சாருக்கு தயவுசெய்து சந்தானத்திட்ட பேசி இதை உள்ளே கொண்டு வாங்க, எங்களுக்கெல்லாம் ரொம்ப இன்பமாக இருக்குங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சொல்லி.
இல்லை உண்மைதான் சார். இது வந்துட்டு ரொம்ப அழகான ஒரு பதிவு தான். ஏன்னா வந்துட்டு இப்போ அஜித்துக்காகவே இறங்கி வரதுக்கு ரெடியாக தானே இருந்தார். விக்னேஷ் சிவன் படத்தில் ஒரு ரெடியாக தானே இருந்தார் சந்தானம்.
ஆமாம், ம் ஆமாம்,
அப்போ ரஜினி அவர்களுக்காக வரும்போது அது ஒரு மேஜிக்காக தானே இருக்கும் சார்.
கட்டாயமா. ஆமாம்.
ஆனால் எல்லாரும் இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட நீங்கள் கூட சொன்னீங்க அரண்மனை சீரீஸாக கூட இருக்கலாமே அப்படின்ற மாதிரி. அதாவது வந்துட்டு அதை வச்சு தான் கற்பனை பண்ணணும் அப்படின்னு. அரண்மனையாக இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, பெரும்பாலும் அப்படி இல்லை. என்னப்பா அந்த சீரீஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அது வந்து இப்போ சுந்தர்சியை பொறுத்தளவுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு நடிகைகள் உள்ளே இருப்பாங்க. அவங்க எதுக்காக அந்த படத்துக்குள்ளே நாம் கொண்டு வந்தோங்கிறத அவர் கரெக்டாக ஸ்க்ரீனில் காமிச்சிருவார். ரசிகர்கள் எதை நினச்சி வர்றாங்களோ அதை அந்த நடிகைகளை வச்சு நம்ம ஃபில்லப் பண்ணிடணுங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்கும். பட் இது ரஜினி படம், நீங்கள் அரண்மனை ஃபார்முலாவை ரஜினி படத்தில் கொண்டு வந்து வைக்க முடியாது. இது நிச்சயமாக ஒரு அருணாச்சலம் ஃபார்முலாவோடு இருந்தால் கூட நம்ம ரசிச்சிடலாம். ஏன்னா எ எப்படி இருந்தாலும் இன்றைக்கி வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்துருச்சு, ஜென்சி கிட்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா கூட அருணாச்சலம் ஃபார்முலா வந்து ஒன்றும் மாறாத ஃபார்முலா தான். அந்த மாதிரி ஒரு படத்தை ரசிக்கக்கூடிய கூட்டம் இன்றைக்கும் இருக்குது.
நிச்சயமா.
ஸோ அதன் காரணமாக தான் காந்தாரா மாதிரி படங்கள்லாம் ஓடிட்டு கொஞ்சம் பழமையை ரசிக்கிற கூட்டமும் இங்கே இருக்க தானே செய்யுது. ஸோ அப்போ அந்த மாதிரி கூட நீங்கள் கொண்டு வரலாம். நமக்கு என்னென்னா சுந்தர்சி படம்னா முழுக்க முழுக்க காமெடிக்கு ஒரு உத்தரவாதம் இருக்குது. அதனால் நீண்ட காலம் கழித்து ரஜினி படத்தை கொஞ்சம் சிரித்தபடி பார்க்கலாங்கிறது தான் நம்முடைய எண்ணமாக இருக்குது.
குறிப்பாக இந்த படத்தை வந்துட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே நோட் பண்ணது என்னன்னா, இசை யாரா இருக்கும், இப்போ ரஹ்மானா இருக்குமா இல்லை வந்துட்டு அனிருத்தா இருக்குமான்னு பேசிட்டு இருக்கும்போது சாய் அபயங்கர் கூட மியூசிக் போடலாம் அப்படின்னு சொல்லும்போது குறிப்பா ஹிப்பா பாதியை வேற கொண்டுட்டு வராங்க.
ம் ம்
ஏன்னா அவர் சுந்தரசியோட பயணிச்சதுனால. ஆனா உண்மையிலே ஒரு யூகமா கூட பார்த்தா கூட யார் சார் இசையமைப்பார் ரஜினி படங்கள்?
ம் ம் எனக்கு தெரிஞ்சு ரஜினி வந்து அனிருத்தை தான் ப்ரிஃபர் பண்ணுவார்.
ம்
இன்னொன்று வந்து கமல் காம்பவுண்டில் ஏற்கனவே அனிருத் வந்து நின்று விளையாடினவர். ஸோ அதனால் அனிருத் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு பிஸி ஷெட்யூலில் அதுவும் சுந்தர்சியோடு இணைந்து அனிருத் ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறது ஒன்று அவர் அனிருத்துக்கே தோணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ரஜினியினுடைய விருப்பம் அனிருத்தா இருக்கலாம், கமலுடைய விருப்பமும் அதுவாக இருக்கலாம். பட் அவருடைய அவைலபிலிட்டி என்னங்கிறத பொறுத்து தான் அந்த முடிவுக்கு வர முடியும். பட் என்ன இருந்தாலும் இன்றைக்கி வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் வேறு யார் இருக்கா? சாய பயங்கர்லாம் ரஜினி படத்துக்கெலாம் தாங்க மாட்டார்.
நிச்சயம்
அவரெல்லாம் வந்து இன்னும் இன்னும் சில காலம் பிடிக்கும். வேறு நிறைய பேர் இங்கே இருக்காங்க. முக்கியமாக ஜிவி பிரகாஷ்லாம் இருக்கார், யுவன் இருக்கார். ஸோ அந்த மாதிரி கூட போகலாம்.
சார். பொதுவாக வந்துட்டு ஒரு ரெண்டு பெரிய உச்சம் இருக்காங்கன்னு வைங்களேன். என் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வராதீங்க, உங்கள் ஆஃபீஸ்க்கு நான் வர வேண்டாம், காமனாக ஒரு இடத்துல மீட் பண்ணணும்னு பொதுவாக நடக்கிறது ஒரு விஷயம்.
ஆமாம்.
இப்போ சன் பிக்சர்ஸாகவே இருந்தால் கூட அது ரஜினியை தேடி போகிற ஒரு சூழல் தான் இன்றைக்கி ரஜினி அவர்களுடைய உச்சம் இருக்குன்னு வைங்களேன். ஆனால் ஆர்கேஎஃப்ஐ ஸ்டுடியோவில் தான் க ரஜினி அவர்கள் வந்து இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது எல்லாமே நடக்குதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்
இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லைங்க, ரஜினியை பொறுத்தளவுக்கு அந்த ஈகோலாம் அவர்கிட்ட கிடையாதுங்க. இப்போ ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து எந்திரன் படத்தை அவங்க தான் பண்ணுறதா இருந்துச்சு. Two point two அந்த படத்தை அவங்க தான் பண்ணுறதா இருந்துச்சு.
Two point okay
இப்போ ரஜினி வந்து ஏஜிஎஸ் வீட்டுக்கே போகிறார், சங்கரை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ வந்து எந்த ஈகோவும் அவர் கிடையாது. ஆனால் ஏஜிஎஸ்க்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குது, எப்போவுமே சம்பளம் அட்வான்ஸ் வந்து என் வீட்டில் வந்து தான் வாங்கணும். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நான் வந்து என் வீட்டில் வச்சு தான் கொடுப்பேன் அப்படிங்கிறது ஏஜிஎஸ் உடைய சென்டிமெண்ட்.
ஓ ஓகே
அப்போ அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே பேசி முடிவு பண்ணி ரஜினியை வர சொல்கிறாங்க. ரஜினி போயிட்டார், நோ ப்ராப்ளம் நான் போகிறேன் அப்படின்ட்டார். சங்கர் முடியாதுங்கிறார், நான் போய் சம்பளம் நான் வாங்க மாட்டேன், அவங்கள வேணால் என்னை தேடி என் ஆஃபீஸில் வந்து கொடுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு.
ஓ ஓகே
இதில் இருந்த ஈகோ கிளாஸில் தான் ஏஜிஎஸ் அந்த படம் பண்ண முடியாமல் போச்சு. ஏஜிஎஸ் என்ன பண்ணிட்டாரு, அப்படின்னா பரவாயில்ல இருக்க சொல்லுங்கள், இந்த ப்ராஜெக்டே எனக்கு வேணான்னு விட்டார்.
ம் சரி, இவ்வளோ ஒரு சின்ன விஷயத்துலலாம்
ஆமாம், இவ்வளோ ஒரு சின்ன விஷயத்தில் நடந்த சம்பவம் இது.
ஓகே
அதனால் என்ன சொல்கிறேன்னா, ரஜினியை பொறுத்தளவுக்கு அவருக்கு எந்த ஈகோவும் கிடையாது. அவர் இப்போவும் வந்து ஏவிஎம் சரவணனும் முதலாளின்னு தான் கூப்பிடுறாரு. சரவணன் சார்னு அவர் சொல்லி பார்த்ததே கிடையாது, முதலாளி தான் அவருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் அவர் ரஜினி. ஸோ அதனால் அவர் கமல் ஆஃபீஸுக்கு போனதுங்கிறது நட்பின் அடிப்படையில். அவர் வந்து ஒரு முதலாளியாக பார்த்தெல்லாம் அங்கே போகல. இன்னொன்று, இந்த படத்தை கமலுக்காக அவர் ஹெல்ப் பண்ணுறாரு. கமல் வந்து இவ்வளோ பெரிய கடனில் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கமலை வர சொன்னால் தான் தப்பாக போயிடும்.
கரெக்ட்.
பத்தியா நாம் கொஞ்சம் வீக்காக இருக்கோம்ட்டு வர சொல்கிறாரேன்னு தோணும். நம்ம போகிறது தான் முறைன்னு போகிறாரு பாருங்க. அங்கே தான் ரஜினி எப்போவுமே.
நெல்சனுக்கு ஒரு கரிசனம். அவர் வந்துட்டு பீஸ்ட்ல கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா கூட பரவாயில்ல, தட்டி அவரை கொண்டுட்டு வந்துடலாம்னு சொல்லி ஒரு படம். அடுத்து இன்னொரு ஒரு படம், இதை தாண்டி வந்துட்டு நாங்க ரஜினி அண்ட் கமல் சேர்ந்து நடிக்கிற படமும் நெல்சனுக்கு கொடுத்துடலான்னு. லோகேஷ் ஒரு சின்ன தப்பு தானே பண்ணாரு, ஏன் அவரை டக்குன்னு வெளியேற்றிட்டாரு?
இல்லை, லோகேஷ் பண்ணது வந்து சின்ன தவறு இல்லை. லோகேஷ் படப்பிடிப்பில் எப்படி நடந்துக்கிட்டாருன்னு ஒன்று இருக்குல்ல. படப்பிடிப்பில் அவர் ரஜினிக்கு பிடித்த மாதிரி நடந்துக்கலங்கிறது தான் முக்கியமான விஷயம். இன்னொன்று, இப்போ ரஜினி வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து தான் லோகேஷ் ஷூட்டிங்க்கே வந்திருக்கிறார் பல நாட்கள். அதில் வந்து ரஜினி கொஞ்சம் உண்டானதெல்லாம் தகவல்கள் இருக்குது. அதனால் அப்புறம் எப்படி வந்து ஒரு கதை கேட்டு அப்படி ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு முதல்ல முடிவு பண்ணாங்க அப்படின்னா, அந்த ரஜினி கமல் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆனதே எட்டு மாதத்துக்கு முன்னாடி, கூலி உருவாவதற்கு முன்னாடி. அப்போ கூலியில் அவர் பார்க்குறாரு, அவருடைய ஆட்டிடியூடெல்லாம் பார்க்குறாரு. இன்னொன்று வந்து கிளைமாக்ஸே அவர் வந்து எதிர்பார்க்காத ஒரு கிளைமாக்ஸு. அப்புறம் படத்தை நான் பார்க்கணும்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த படம் வந்து முடிந்து ரஜினி டப்பிங்லாம் பண்ணிவிட்டு ஒரு ஃபைனல் மிக்ஸ் பண்ண பிறகு இந்த படத்தை பார்க்கணும்னு ரஜினியும் சன் பிக்சர்ஸும் விரும்பும் பொழுது லோகேஷ் காட்டலை படத்தை. ஸோ அந்த வருத்தமெல்லாம் அவருக்குள்ளே உண்டு. அந்த படத்தையே அவங்க வந்து முத நாள் தான் பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன். படம் நாளைக்கு ரிலீஸ் இன்றைக்கி தான் பார்த்தாங்க. கொஞ்சம் முன்னாடியே பார்த்து இதில் கரெக்ஷன் சொல்லணும் அது அப்படின்லாம் ரஜினி நினச்சிருப்பார்ல. ஸோ அதற்கெல்லாம் லோகேஷ் இடம் கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் ரஜினி மனசுக்குள்ளே ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து அவர் லோகேஷ் வேணான்னு முடிவெடுத்தாரே தவிர நெல்சன்ட்ட அந்த பிரச்சனை இல்லை. நெல்சன் வந்து ஆரம்பத்தில் ரஜினிகிட்ட கதை சொல்ல வரும்போது இருந்த சில சிக்கல்கள்லாம் இருந்துச்சு. ஆனாலும் அதை தாண்டி நெல்சன் அவர் விரும்புகிற அளவுக்கு இருந்தார். அவருடைய அந்த சின்ன சின்ன என்ன சொல்கிறது, ஹியூமர் சென்ஸு, ஸோ இதெல்லாம் அவர் நடந்துக்கிற விதம் அதெல்லாம் பார்க்கும்போது நம்மள ஏறியாமல் ஒருத்தர் மேலே ஒரு பாசம் வரும்ல.
ஹியூமர் எல்லாமே.
ஸோ அப்படி தான் நெல்சன் மேலே அவருக்கு வந்திருக்கு. என்ன இருந்தாலும் இந்த ஜெயிலர் டூ வந்து தாங்க இந்த இந்த முடிவையும் சஸ்டெயின் பண்ணும். இல்லைன்னா அந்த முடிவு கூட மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா சினிமாவில் வெற்றி தான். இன்னொன்று வந்து ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடி பிஸ்னஸ்னால் பிரச்சனையே இல்லை, அது ஹேண்டில் பண்ணிப்பாங்க. ஆனால் ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடி ஐநூறு கோடின்னு போகும்பொழுது எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ஜெயிலர் டூ மிகப்பெரிய வெற்றின்னா ரஜினி கமல் ப்ராஜெக்ட் நடக்கும் நெல்சனை வச்சு. இல்லைன்னா அப்போ வேறு யாராவது டைரக்டர் யோசிப்பாங்க.
இதையெல்லாம் தாண்டி சார் ரஜினி அவர்களுக்கு இந்த காசு பண விஷயத்துல ரொம்ப கராரா இருந்தா கூட எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு இரிட்டேஷன் வருமோ? ஏன்னா லோகேஷை பத்தி சொல்லும் போது கூட ஐம்பது கோடி எழுபத்தஞ்சு கோடி அடுத்து நூறு கோடிங்கிற மாதிரி ஒரு ஹைரார்க்கியை உயர்த்திக்கிட்டே போனது வந்துட்டு ஏன் இப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு நிலை கூட எங்கேயாவது ரஜினி அவர்களை இரிட்டேட் ஆக்கியிருக்கும்.
இல்லைங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ இந்த மாதிரி பெரிய ஹீரோக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா டைரக்டர்கள் சாய்ஸ் அது. ஏன்னா அவங்களும் வந்து சும்மா வந்து இல்லைல்ல, அந்த இடத்துக்கு வந்ததுனால தானே அந்த சம்பளத்தை அவங்க கேட்குறாங்க. அப்போ அது அவங்களுடைய சாய்ஸ். அதிலெல்லாம் வந்து ரஜினி போன்றவர்கள் தலையிடவே மாட்டாங்க. அது தயாரிப்பு நிறுவனம் விரும்புச்சுன்னா நீ எவ்வளோ வேணாலும் வாங்கிட்டு போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு போகிறவங்க தான். ஆனால் சில நடிகர்கள் இங்கே இருக்காங்க, அவங்க வந்து என்னை விட டைரக்டருக்கு அதிக சம்பளமா, அது எப்படி கொடுப்பீங்க, அப்போ இந்த படத்தில் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு போனதெல்லாம் உண்டு. அதெல்லாம் நம்ம பேர் சொல்ல விரும்பல. அப்படிப்பட்ட ஹீரோக்களும் இங்கே இருக்காங்க. டைரக்டருங்கிறவர் என் சம்பளத்தை விட குறைவாக தான் வாங்கணும், அல்லது அவருடைய தகுதிக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவர் ரஜினி எப்பவுமே கிடையாது. ஸோ அதனால் அதெல்லாம் அவருக்கு ஒரு பிரச்சனை கிடையாது.
சார் ஆனால் இப்போ லோகேஷ் வந்துட்டு இப்போ ரஜினியினுடைய படத்துலேருந்து வெளியேற்றப்பட்டாருன்னு வச்சுப்போமே, அடுத்து அவருடைய கெரியரில் அடுத்தடுத்த படங்கள் வரலாம். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல அவருக்கு ஒரு டைரக்டோரியலாக ஒரு தோய்வு இருக்கிற மாதிரி தெரியுதுல்ல.
ம்
ஏன்னா அவர் நடிக்க போயிட்டாரு, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன தோய்வு தானே.
கட்டாயமாங்க இங்கே வெற்றி தானங்க எப்பவுமே பேசணும். நீங்கள் படம் சரியாக இல்லை, இப்போ இது வந்து சன் பிக்சர்ஸ் வந்து அது வெற்றி படம்னு அவங்க சொன்னால் கூட என்னைக்காவது ஒரு நாள் உண்மையை சொல்லுவாங்க. இப்போ பெரும்பாலான தயாரிப்பு நிறுவனங்கள் அப்போ அந்த டைமில் அந்த படம் வெற்றி படம்பாங்க, சக்ஸஸ் மீட் வைப்பாங்க, எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு பத்து வருஷம் கழித்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது அந்த படத்தில் என்ன சிக்கல்ங்கிறத சொல்லுவாங்க. ஏன் உடனே சொல்லலை அப்படின்னா அடுத்தடுத்து அவங்க பண்ணுற ப்ராஜெக்டை அதில் ஏதாவது பாதிப்பு வந்துடக்கூடாது. இன்னொன்று வந்து ஒரு ஹீரோவோட ஒரு ரேம்ப் ஒன்று இருக்கும். ஒரு ரேம்போவாக பழகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வந்து நீங்கள் ஒரு ஒரு தோல்வி படம்னு சொன்னால் அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது ஒரு சிரமம் வரும். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து வெற்றி படம்ங்கிறதையே சொல்லிகிட்டு இருக்கிறது. கூலியை பொறுத்தளவுக்கு என்னங்கிறத இப்போ தெரியாது, கொஞ்ச நாள் கழிச்சு தெரியும்.
ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு தகவல்.
நன்றி நன்றி.